அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பல் துஅஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல்லாஹிரத்து கைருன் வஅப்கா. மாறாக அற்ப உலக வாழ்வை தேர்ந்தெடுக்கிறீர்கள், மறுமையோ மிக சிறந்ததும் என்றும் நிலையானதுமாகும். அல்லாஹு தாலா ஒன்றை பற்றி அது சிறந்தவை மேன்மையானவை என்று அவன் குறிப்பிடுகின்றான் என்றால் அந்த சிறப்பை நமது சிந்தனையால் கற்பனை செய்ய முடியாது. அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களை கூறுகின்றான். ஒன்று மிக சிறந்த மறுமை வாழ்க்கை, இரண்டாவது முடிவுறாத நிரந்தரமான வாழ்க்கை. அதை நாம் இவ்வுலக வாழ்க்கையோடு எவ்விதத்திலும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இவ்வுலக வாழ்க்கையை நாம் பார்த்தால் இவ்வாழ்க்கையில் உள்ள ஆடம்பரங்கள், செழிப்பு, வசதி, வாலிபம், இப்படி இவ்வுலகில் உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய எதுவுமே நிரந்தரமானது அல்ல. ஆனால் மறுமையில் அல்லாஹ் அளிக்கக்கூடிய அனைத்து இன்பங்களும் நிலையானது, நிரந்தரமானது. இந்த நிரந்தரமான மறுமையின் இன்பம் சிறந்ததா அல்லது ஒரு நிழலை போன்று முடிந்துவிடக்கூடிய, இல்லாமல் ஆகிவிடக்கூடிய இவ்வுலக இன்பம் சிறந்ததா? சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிபாட மாட்டார்கள். ஆனால் முந்தைய காலத்தில் வாழ்ந்த கவிஞர்களுடைய நல்ல அர்த்தம் நிறைந்த கவிகளை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதை அவர்கள் திரும்ப எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். உமையா இப்னு அபிசல்த் என்னும் மிகப்பெரிய சிந்தனைவாதி, அவர் சொல்லிய அந்த கவிதையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லி வந்தார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களும் நிச்சயமாக நீங்கக்கூடிய இன்பங்கள் தான். அல்லாஹுவை தவிர எல்லாம் அழியக்கூடியவைகள் தான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை உண்மைப்படுத்தக்கூடிய வசனத்தை ஓதி காண்பிப்பார்கள். குல்லுமன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அதன் மீது இருக்கிற எல்லோரும் அழிந்து விடுவார்கள். பெரும் கம்பீரத்திற்கும் கண்ணியத்திற்கும் கொடைகளுக்கும் அருள்களுக்கும் உரியவனான உமது இறைவனின் முகம்தான் நிலையாக நீடித்து இருக்கும். நம்முடைய நிலை எப்படி என்றால், ஒரு பக்கம் இபாதத்திற்கு வந்தால் மறுமை நினைவுக்கு வருகிறது. அடுத்து சிறிது துனியாவின் பக்கம் இறங்கினால் சதுப்பு நிலத்தில் மாட்டிக்கொள்பவர்களைப் போல கொஞ்சம்தான் என்று இறங்கி பின்னர் அதிலேயே உழன்று பின்னர் மறுமையை மறக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை ஆகிவிடுகின்றது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட மக்களை பார்த்துதான் எச்சரிக்கை செய்கிறான். உங்களுக்கு என்ன ஆனது, இந்த உலக வாழ்க்கை இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறீர்களே என்று. சில மக்களை பார்த்தால் துன்யாவுடைய வாழ்க்கைக்கு எல்லா காரியத்திற்கும் ஒரு வழிமுறையும் இருப்பார்கள்.
வாழ்க்கையில் தேவையாகிய திருமணத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையான முறையில் நடத்தினார்கள். ஆனால் இன்றைய முஸ்லிம்கள் மறுமையை விட இவ்வுலகத்திற்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்று பார்த்தோமேயானால் இன்று நடக்கும் திருமணத்தை சொல்லலாம். தொழுகைக்கு கூட எந்தவித ஏற்பாடும் இருக்காது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு தேவையாகிய ஒரு மனிதனுக்கு உணவின் அவசியத்தை போல, உடையின் அவசியத்தை போல வாழ்க்கைக்கு அவசியமான திருமணத்தை இன்று மக்கள் மிக பெரிய ஃபார்மாலிட்டியாக பல நிலைகளை சடங்குகளை கொண்டதாக, பல அனாச்சாரங்க பழக்க வழக்கங்களை கொண்டதாக வாழ்நாளெல்லாம் நீடித்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வுலக வாழ்க்கையின் மோகத்திற்கு நாம் பல உதாரணங்களை சொல்லலாம். இன்னொரு உதாரணத்தை பாருங்கள். இந்த உலகத்தில் சம்பாதிக்க வேண்டும், ஒரு தரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக மறுமையை விட துன்யாவிற்கு நாம் அதிக முக்கியத்துவம் தருகிறோம் என்பதற்குரிய மிகப்பெரிய சான்று. இன்று நமக்கும் சரி, நமது பிள்ளைகளுக்கும் சரி, தரமான வாழ்க்கை, நல்ல பொருளாதாரம், வாழும் பொழுது சில நல்ல வசதிகள் அவர்கள் சிரமமில்லாமல் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இவ்வுலக பொருளாதார கல்விக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதை கற்றுக்கொள்வதற்கு, அதில் அவர்கள் தேர்ச்சி பெறுவதற்கு அவர்களை எந்த அளவிற்கு சிரமப்படுத்தி தயார்படுத்துகிறோம். சிந்தித்து பாருங்கள். அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை கல்வி வகுப்பிலே மாறி நாம் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். கொஞ்சம் நீதமாக நியாயமாக சிந்தித்து பாருங்கள். உலக கல்வியை குறை சொல்லவில்லை, கல்வி வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. இந்த பொருளாதார கல்விக்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்திலிருந்து, இதற்கென்று நாம் நமது பிள்ளைகளுக்கு ஒதுக்கி கொடுக்கக்கூடிய நேரத்திலிருந்து ஒரு சதவீதமாவது அவர்கள் அல்லாஹ்வை அறிந்து கொள்வதற்கு, மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு, அவர்களுடைய சரியத்தை அறிந்து கொள்வதற்கு, அவர்களுடைய தூதரை பற்றி அறிந்து கொள்வதற்கு, ஹலால் ஹராம் பற்றி அறிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்புகளை, அதற்குரிய சூழ்நிலைகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. நீ இந்த உலகில் படிப்பில் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் சரி, உன்னுடைய மார்க்கத்தை பற்றிய, ரப்பை பற்றிய, ஆகிரத்தை பற்றிய அறிவு உனக்கு இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீயும் ஒரு மிருகத்திற்கு சமம்தான். ரப்புடைய வேதத்தை படித்து உணராதவனும் ஒரு மிருகத்திற்கு சமம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஏனென்றால் அல்லாஹ் இதை இறக்கியது நாம் அதை சிந்தித்து தெளிவு பெறுவதற்காகவா, அல்லது இது முஸ்லிம்களுடைய வேதம் என்று பெருமை அடிப்பதற்காகவா வேதம் இறங்கப்பட்டது என்று சற்று யோசித்து பாருங்கள். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய மார்க்க அறிவு என்பது வெறும் புத்தகங்களில் இருப்பதற்காக சொல்லப்பட்டது அல்லது முஸ்லிம்கள் வாழ்க்கையில் படித்து செயல்படுத்தி மார்க்கத்தை பின்பற்றி அதன் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவா? நம்முடைய வாழ்க்கையில் அந்த அளவு இவ்வுலக வாழ்க்கை மிகைத்து விட்டது. ஒருவனுடைய வாழ்க்கையில் மறுமையை விட இவ்வுலகம் எவ்வளவு மிகைத்து விட்டது என்பதற்கு இப்படி நிறைய உதாரணங்களை சொல்லலாம். உலகமா மறுமையா என்று வந்தால் அப்படியே மறுமையை நடுத்தருவில் விட்டுவிட்டு உலகத்தை தூக்கி கொண்டு சென்று விடுகிறான். இவ்வாறாக தான் இன்று பெரும்பாலானவர்களுடைய நிலை இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இப்படிப்பட்ட பலவீனமான ஈமான் உள்ள அடியார்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையை பாருங்கள். நீங்கள் நன்மையில் எதை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிவான். கட்டு சாதத்தை உங்களுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக கட்டு சாதத்தில் மிக சிறந்தது தக்குவா, அல்லாஹ்வின் அச்சம்தான். இன்னும் நிறைவான அறிவுடையவர்களே, நீங்கள் என்னை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஷிர்கை விட்டு விலகுவது, பெரும்பாவங்களை விட்டு விலகுவது, அல்லாஹ்வுக்கு பிடித்த நல்ல காரியங்களை செய்வது, வியாபாரம், தொழில்துறை, இன்னும் உலகத்தில் ஆட்சி அதிகாரம் என்று இருந்தால் கூட அல்லாஹு தாலாவை மறக்காமல் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைதான் சிறப்பான நன்மைகள் நிறைந்த வாழ்க்கையாகும். எனவேதான் அல்லாஹு தாலா மறுமைக்காக நீங்கள் தக்வாவுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறான். அறிவுடையவர்கள் என்னை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போது நமக்கு முன்னால் ஒரு நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பை யாராவது கையால் தொடுவார்களா? ஒரு பெரிய படுபாதகமான ஒரு குழி இருக்கிறது, மிகவும் படுபாதகமான குழி. அதற்குள் என்ன இருக்கின்றது என்று சொல்ல முடியாது. பாம்போ தேலோ எந்த விஷஜந்துகளோ எத்தனையோ இருக்கலாம். அந்த குழியை கண்ணால் பார்த்த பிறகும் நான் அதில் விழுவேன் என்று சொல்பவனை நான் நாம் என்ன செய்ய முடியும்? மிகவும் பயங்கரமான பாழடைந்த கிணறு. அதை பார்த்துவிட்டு அதில் நான் குதிக்கப் போகிறேன் என்று சொன்னால் நாம் அவனை என்ன சொல்வது? அது போன்றுதான் மறுமை உண்மை என்று அறிந்த பிறகும் நன்மைகளின் கூலி சொர்க்கம், பாவத்தின் தண்டனை நரகம் என்று அறிந்த பிறகும் நன்மைகளை புறக்கணித்துவிட்டு நன்மைகளை உதறி தள்ளிவிட்டு மனிதன் பாவத்தில் ஆசையோடு ஆர்வத்தோடு அல்லாஹுவை மறந்து ஈமானை மறந்து இபாதத்தை மறந்து அந்த பாவத்தில் குதிக்கிறான் என்றால், பாவத்தில் சுகமடைகின்றான் என்றால் அதைவிட முட்டாள் யார் இருக்க முடியும்? எனவேதான் அல்லாஹு தாலா சொல்கிறான், புத்தியுடையவர்களே, அறிவுடையவர்களே, என்னை புரிந்து கொள்ளுங்கள்.
அல்லாஹுடைய தக்வாவுடைய வாழ்க்கை தான் ஆகிரத்துடைய முக்கியத்துவத்தை நமக்கு புரிய வைக்கும். தக்வா இல்லை என்றால் ஆகிரத்தை பற்றிய எந்த கவனமும் அந்த மனிதரிடம் இருக்காது. அவன் என்ன நினைத்து கொள்வான் என்றால், சிலர் சொல்வதை போன்று ஆகிரத்தை பிறகு பார்த்து கொள்ளலாம். அந்த காலத்தில் அபுலஹப் எப்படி பேசினானோ அது போன்றுதான். அல்லாஹ் என்னை பணக்காரன் என்ற அந்தஸ்துடன் வைத்திருக்கின்றான், உங்களையோ ஏழையாக வைத்திருக்கின்றான். ஒருவேளை மறுமை என்ற ஒன்று இருக்கோமேயானால் அங்கும் என்னை உயர்வாகவே வைத்திருப்பான். இந்த துன்யாவிலேயே எனக்கு இவ்வளவு வாழ்க்கை வசதியும் அந்தஸ்தையும் கொடுத்தவன் அந்த ஆகிரத்திலேயும் எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பான். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த காஃபிர்கள் சொல்லிய அந்த வார்த்தையும் இன்று பெயரளவில் முஸ்லிமாக இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான முஸ்லிம்களுடைய வார்த்தையையும் ஒப்பிட்டு பாருங்கள். அவர்களுக்கு அறிவுரை கூறப்பட்டால், மறுமையை நினைவூட்டப்பட்டால் என்ன பதில் சொல்கிறார்கள்? நாங்கள் செய்வது தவறாக இருந்தால் அல்லாஹ் எங்களை இந்நேரம் தண்டித்திருப்பானே, ஆனால் இன்று நாங்கள் நல்ல வாழ்க்கையை தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒரு பதிலை கூறுவார்கள். இரண்டாவதாக, மறுமை மறுமையில் வரும். இன்று இருக்கக்கூடிய துன்யாவை முதலில் பாருங்கள், அங்கு மறுமைக்கு போகும்போது அதை பார்த்து கொள்ளலாம். இதிலிருந்து என்ன தெரிகின்றது என்றால், இப்படிப்பட்ட மனிதர்கள் அல்லாஹ்வையும் புரிந்து கொள்ளவில்லை, மறுமையின் ஆழத்தையும் புரிந்து கொள்ளவில்லை.